நினைத்தாலே முக்தி தரும் கோவில் தான் திருவண்ணாமலை. அப்படிப்பட்ட திருவண்ணாமலை கோவிலை பற்றி சுவாரஸ்யமான விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பஞ்சபூத தலங்களில் இது நெருப்புக்குரிய தலம். இங்கு மலையே இறைவனோட சொரூபமாக இருப்பதால் ஆலயத்தை சுற்றி வருவதை விட மலையை சுற்றி வலம் வருவது தான் ரொம்பவே சிறந்தது. வருடத்தில் 365 நாட்களில் பகலோ இரவோ மழையோ வெயிலோ எந்த நேரமாக இருந்தாலும் யாராவது ஒருவர் girivalam வந்து கொண்டே தான் இருப்பாங்க. திருவண்ணாமலை ஸ்தலத்தில் தான் முதன் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கியதாகவும் மகா சிவராத்திரி தொடங்கியதாகவும் புராணங்களில் சொல்கிறாங்க. திருவண்ணாமலை சுற்றி 1008 லிங்கங்களில் புதைந்து இருப்பதாக சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆடி மாதம் பூர தினத்தன்று உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்னாடி தீ மிதித்தல் நடைபெறும். இது வேறு எந்த சிவாலயத்திலையும் பார்க்க முடியாது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக எதுவரை எந்த ஆலயத்திலையும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்காக கருதப்படுது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப தரிசனத்தை ஒரு தடவை செஞ்சாலே அது 21 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கும் என்பது தான் தலபுராண பாடலில் குறிப்பிடுறாங்க. கார்த்திகை தீபத்தன்று அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் ஒன்று சேர girivalam வருவாங்க. அவங்களோட பக்தர்கள் சேர்ந்து வருவது புண்ணியமாக கருதப்படுது. அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் பறந்து விரிந்திருக்கு. ஆலயத்தில் 9 கோபுரங்கள் இருக்குது. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. இந்த ஆலயத்தில் உள்ள 6 பிரகாரங்கள், 142 சந்நிதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைஞ்சிருக்கு. ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்று இரு பெரிய குளங்களும் இருக்கு. கிரிவல பாதையானது 16 கிலோமீட்டர் கொண்டதாகவும் மலையின் ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தா ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனம் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம திருவண்ணாமலை கோவிலுடைய சிறப்புகளை பார்த்தோம். இப்போ நம்ம கோவிலுடைய வரலாறு பார்ப்போம் வாங்க. படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் ஒரு நாள் தங்களில் யார் உயர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. இதை அறிந்த சிவபெருமான் அவங்க முன்னாடி ஜோதி வடிவில் தோன்றாரு. இருவருமே சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. அப்போது சிவபெருமான் தனது அடிமுடியை யார் கண்டு வராங்களோ அவரே உயர்ந்தவங்கன்னு சொல்றாரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை கொடைஞ்சி அடிமுடியை பார்க்க போறாரு. பிரம்மா அன்னப்பறவை உருவெடுத்து உயர பறந்து போறாரு. இருவராலுமே ஜோதியின் அடிமுடியை பார்க்க முடியல. சிவபெருமானே முழுமுத கடவுள் என்பதை புரிந்து கொண்ட இருவருமே அவரை வணங்குறாங்க. சிவபெருமானும் அவர்களுக்கு ஜோதி வடிவிலிருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுக்கிறாரு. அந்த மலை தான் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலை. இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.